நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. பதிவு இருபத்தி ஐந்து. தலைப்பு அருள் உடைமை. அருளுடைமை அப்படிங்கிறது தொடர்பு பற்றாது இயல்பாகவே உயிர்கள் மேலும் செல்வதாகிய கருணை. இல்லத்தார்க்கு அன்புடைமை எப்படி இருக்கோ அதே மாதிரி துறவத்தார் துறவத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறந்தது அருளுடைமை அப்படின்னு தெய்வப்புலவர் நமக்கு சொல்லியிருக்கார். முனிவர் இதுக்கு எடுத்திருக்கிற குறள் வந்து பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்ற ஆதல் அரிது அப்படிங்கிறத எடுத்திருக்கார். இதுக்கு அவர் சொல்ற செய்யுள் வந்து மூர்த்திபால் வன்கண்மை மூண்ட வடுகரசன் சூர்த்திரத்தான் உய்ந்தானோ சோமேசா கூர்த்த பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, மிக்க பொருளை இழந்து உழலான் வறியர் ராயினார் அப்படின்னா அந்த வறுமை நீங்கி திரும்பியும் ஒரு காலத்தில் செல்வத்தால் பொலிவர் அப்படிங்கிறது சொல்றார். அப்படி இல்லாம அருள் இல்லாதார் பாவம் அறாமையின் அழிந்தாரே பின் ஒரு காலத்தும் ஆதல் இல்லை அப்படின்னு எடுத்து சொல்றாரு. உதாரணத்துக்கு வந்து மூர்த்தி நாயனார்கிட்ட பகைமை மிக்க கொடைமையை செய்த வடுக மன்னன் தன் வீரத்தன்மையால பிழைத்தானோ அழிந்தான்தான் அப்படிங்கிறத எடுத்து சொல்றார். இது நம்ம கதையை பார்த்தோம்னா, பாண்டிய நாட்டில் மதுரை மாநகரில் சுந்தரேச பெருமானுக்கு பேரன்போடு திருத்தொண்டு செஞ்சு வந்தவர் மூர்த்தி நாயனார். பெருமானுக்கு சந்தன காப்பணியும் திருத்தொண்டினை வளாது புரிந்து வரும் நாளில் வடுக மன்னன் ஒருவன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி பெற்றான்.
பாண்டிய நாட்டிற்கு அரசனானான். அந்த வடுக மன்னன் சமண நெறியில நின்று சிவப்புண்ணிய செயல்களுக்கு பெரும் இடையூறு புரிந்து வந்தான். மூர்த்தி நாயனாருடைய திருத்தொண்டு செம்மையாக நடக்கிறத கண்டு அதை எப்படியும் நிறுத்தணும் அப்படின்னு நினச்சி சந்தனக்கட்டை எங்கும் கிடைக்காதவாறு செஞ்சான். மூர்த்தி நாயனார் பல வழிகளில் முயன்றும் சந்தனக்கட்டை பெற இயலாமை கண்டு ஆல ஆலயத்துக்கு சென்று சந்தனக்கட்டைக்கு முட்டு வந்ததேனும் என் கைக்கு முட்டு வந்ததில்லையே அப்படின்னு தன்னுடைய முழங்கையை சந்தனக்கல்லின் மேல் வைத்து தேய்க்க ஆரம்பிச்சாரு. ஆலவாய் அண்ணல் அதை கண்டு சொக்கநாதர் வந்து, பொறாது அன்பனே, மெய்யன்பின் துணிவால் இந்த செயலை செய்யாத, இக்கொடுங்கோலன் அரசு இன்று இரவோடு அழியும், அரசு முழுமையும் நீயே கை கொண்டு முன்பு வந்த இடர்களை போக்கி திருத்தொண்டு சிறக்க செய்வாய் அப்படின்னு சொக்கநாதர் பெருமான் மூர்த்தி நாயனாருக்கு அசிரீரியாக தெரிவித்து நின்னார். அன்னைக்கு இரவே அந்த கொடுங்கோலன் இறந்து ஒளிந்தான். அவனுக்கு மகப்பேறு இல்லாமை அப்படிங்கிற காரணத்தினால பட்டத்து யானையின் மூலம் அரசனை தேர்ந்தெடுக்கும் முடிவு செய்யப்பட்டது. பட்டத்து யானையும் திருக்கோயிலின் புறத்தே வந்து கொண்டிருந்த மூர்த்தி நாயனாரை தாழ்ந்து வணங்கி அவரை எடுத்து தன் முதுகின் மேல் வைத்து கொண்டது. மந்திரிகள் பணிந்து போற்ற மூர்த்தி நாயனார் அரசன் ஆனார். இதைத்தான் வந்து இந்த செய்யுள்ள அவர் சொல்றாரு. தாம் பெற்ற சிறந்த செல்வத்தை ஊழால இழந்தவர்க்கு பின்னொரு காலத்திலையும் செல்வம் பெற்று வறுமை நிலை மீங்கி பொழிதல் கூடும். ஆனால் அருள் இல்லாதவர் பாவம் நீங்காமையால் அழிந்தாரோ ஆவார், பின்னொரு காலத்தும் சிறத்தல் இல்லை அப்படிங்கிறத இந்த மூர்த்தி நாயனார் மேல பகைமை கொண்ட வடுக மன்னன் தன் வீரத்தன்மையாலே பிழைத்தானோ இல்லைதானே அப்படின்னு எடுத்து சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். மூர்த்தி பால்வன் கண்மை மூண்ட வடுகரசன் கூர்த்திரத்தால் உய்ந்தானோ சோமேசா, கூர்த்த பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.